அனைவருக்கும் வணக்கம். நான் சௌம்யா ராணி பிரதீப்ங்க. கோவையிலிருந்து பாராளுமன்ற election நம்மளோட தமிழ்நாட்டில் நடந்தது. கோவையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தில் ஏஜென்ட்டாக உட்காந்துருந்தேன். 2009 பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் உட்காந்துருக்கேன். எம்எல்ஏ election ஆகட்டும், கவுன்சிலர் election ஆகட்டும், இந்த 3 எலெக்ஷன்லையுமே வந்துட்டு பூத்தை வந்து நான் பார்த்துருக்கேன். கவுன்சிலர் எலெக்ஷனில் வேட்பாளராக வந்து அந்த வார்டுக்கு வந்து நின்று கிட்டத்தட்ட 11 பூத்துக்கும் வந்துட்டு நான் ஏஜென்ட்டை வந்து உட்கார வச்சிருந்திருக்கேன். ஸோ அப்போ நடந்த எலெக்ஷனோட விதிமுறைகள் எல்லாமே இந்த தடவை கடைபிடிச்சாங்களா அப்படின்னா தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கவில்லைன்னு தான் சொல்லணும். எனக்கு நேற்று வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. 5:30க்கு வந்து நான் வந்து அங்கே பூத் ஏஜென்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு என்னோட பூத்துக்கு நான் போகிறேன். எந்த ஒரு ஐடி கார்டோ எதுவுமே வந்துட்டு அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணவே இல்லை. யார் வேணாலும் வரலாம், யார் வேணால் போகலாம் அப்படின்னு தான் அது இருந்தது. அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வந்து எந்த கொஸ்டினுமே எழுப்பவே இல்லை. உங்களுக்கு இந்த பூத்தில் வந்து ஓட்டு இருக்கா, இவங்க தான் உட்காரணும், வேட்பாளருக்கு ஒரு வேட்பாளருக்கு ஒரு பூத் ஏஜென்ட் தான் அலௌடு, அந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு அங்கே வந்து கடைபிடிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு யார் வேணா வராங்க, யார் வேணா போகிறாங்க, திடீர்னு உட்கார்றாங்க போகிறாங்க. ரிலீவிங்க்கும் வந்துட்டு எந்த ஒரு ஐடி கார்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணலை. ரொம்ப ரொம்ப லெத்தாஜிக்காக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு வந்துட்டு ஓட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட 13 வருஷம் 15 வருஷம் வந்துட்டு ஒரே வீட்டில் இருந்து போன 3 எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு கூட இந்த டைம் வந்துட்டு அந்த பூத் லிஸ்ட்ல அவங்களோட பேர் இல்லை அப்படிங்கிறது இன்னும் எனக்கு வந்து அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு ஒரு பூத்து, ஒய்ஃபுக்கு ஒரு பூத்து, அவங்க பையனுக்கு ஒரு பூத்துன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் வந்து இந்த தேர்தலை வந்துட்டு இப்படி வந்து தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா 3 தேர்தலையுமே நான் பூத் ஏஜென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன். பட் இந்த தேர்தல் வந்துட்டு மிகப்பெரிய மன வருத்தத்தை தான் கொடுத்துச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் சௌம்யா ராணி பிரதீப்ங்க. கோவையிலிருந்து பாராளுமன்ற election நம்மளோட தமிழ்நாட்டில் நடந்தது. கோவையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூத்தில் ஏஜென்ட்டாக உட்காந்துருந்தேன். 2009 பாராளுமன்ற எலெக்ஷன்லையும் உட்காந்துருக்கேன். எம்எல்ஏ election ஆகட்டும், கவுன்சிலர் election ஆகட்டும், இந்த 3 எலெக்ஷன்லையுமே வந்துட்டு பூத்தை வந்து நான் பார்த்துருக்கேன். கவுன்சிலர் எலெக்ஷனில் வேட்பாளராக வந்து அந்த வார்டுக்கு வந்து நின்று கிட்டத்தட்ட 11 பூத்துக்கும் வந்துட்டு நான் ஏஜென்ட்டை வந்து உட்கார வச்சிருந்திருக்கேன். ஸோ அப்போ நடந்த எலெக்ஷனோட விதிமுறைகள் எல்லாமே இந்த தடவை கடைபிடிச்சாங்களா அப்படின்னா தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கவில்லைன்னு தான் சொல்லணும். எனக்கு நேற்று வந்து ரொம்ப ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. 5:30க்கு வந்து நான் வந்து அங்கே பூத் ஏஜென்ட்டாக போகணும்னு சொல்லிட்டு என்னோட பூத்துக்கு நான் போகிறேன். எந்த ஒரு ஐடி கார்டோ எதுவுமே வந்துட்டு அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணவே இல்லை. யார் வேணாலும் வரலாம், யார் வேணால் போகலாம் அப்படின்னு தான் அது இருந்தது. அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வந்து எந்த கொஸ்டினுமே எழுப்பவே இல்லை. உங்களுக்கு இந்த பூத்தில் வந்து ஓட்டு இருக்கா, இவங்க தான் உட்காரணும், வேட்பாளருக்கு ஒரு வேட்பாளருக்கு ஒரு பூத் ஏஜென்ட் தான் அலௌடு, அந்த மாதிரி வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே வந்துட்டு அங்கே வந்து கடைபிடிக்கவே இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு யார் வேணா வராங்க, யார் வேணா போகிறாங்க, திடீர்னு உட்கார்றாங்க போகிறாங்க. ரிலீவிங்க்கும் வந்துட்டு எந்த ஒரு ஐடி கார்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணலை. ரொம்ப ரொம்ப லெத்தாஜிக்காக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நிறையா பேத்துக்கு வந்துட்டு ஓட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட 13 வருஷம் 15 வருஷம் வந்துட்டு ஒரே வீட்டில் இருந்து போன 3 எலெக்ஷனுக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு கூட இந்த டைம் வந்துட்டு அந்த பூத் லிஸ்ட்ல அவங்களோட பேர் இல்லை அப்படிங்கிறது இன்னும் எனக்கு வந்து அதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்க்கு ஒரு பூத்து, ஒய்ஃபுக்கு ஒரு பூத்து, அவங்க பையனுக்கு ஒரு பூத்துன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸ். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, ஏன் வந்து இந்த தேர்தலை வந்துட்டு இப்படி வந்து தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா 3 தேர்தலையுமே நான் பூத் ஏஜென்ட்டாக வந்து நான் பார்த்துருக்கேன். பட் இந்த தேர்தல் வந்துட்டு மிகப்பெரிய மன வருத்தத்தை தான் கொடுத்துச்சு.